புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் காமராஜர்புரம் பகுதியைச் சார்ந்த கண்ணன் மற்றும் கார்த்திக் ஆகிய இரு சகோதரர்கள் கடந்த ஜூலை இருபத்தி நான்கு அன்று கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த இரட்டை கொலை வழக்கில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து ஜான் பாண்டியன் செய்தியாளர் சந்திப்பில் ஈடுபட்டார். அதனுடைய காட்சிகள்.
கொலை செஞ்சாங்கன்னா உடனே அக்யூஸ்டா பத்திரிகையில கொடுப்பீங்க, நியூஸ்ல கொடுப்பாங்க. இது வரைக்கும் கொடுக்கலையே. அப்ப ரெண்டு பேரும் படுபாவமா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கொலை செஞ்சிருக்கும் போது அந்த பத்திரிகை செய்தியிலையோ நியூஸ்லயோ ஏன் இது வரைக்கும் பிரசுரிக்கப்படல? இதுக்கு காவல்துறை உடந்தையா இருந்தா சம்பவம் நடந்துக்கு நான் சந்தேகப்படுறேன். அதனால இது சிபிசிஐடி விசாரிச்சாலும் ஒழிய, சிபிஐ தான் விசாரிக்கணும். சிபிசிஐடி கவர்மெண்ட் தானே, சிபிஐ விசாரிச்சாலும் ஒழிய இந்த கேஸ் வந்து பொய்த்து போகணும்னு நான் எனக்கு
சார், கடந்த கடந்த மாதம் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் நான்கு கொலை நடந்திருக்கு.
உம்
ஆமாம், அது வந்து இப்போ சட்ட ஒழுங்கு எப்படி சார் இருக்கு? தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படி?
சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு தான் நான் ஏற்கனவே நான் பத்திரிகை செய்தியில கொடுத்துருக்கேன். கொலைக்கழகமா இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு பூராமா கொலைக்கழகம் தான் மாறி இருக்கு. பார்த்துருப்பீங்களா? தமிழ் சமீபத்தில் வந்து திருநெல்வேலியில கொலை, தூத்துக்குடியில கொலை, இப்போ நான் நேற்று பாருங்க ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கொலை, எல்லா இடமும் கொலை. நான் கேட்கிறேன், அந்த என்கவுண்டர் பண்ணி பண்ணிருக்கீங்களா? கொலை செய்தான்னு சொல்லி பண்ணீங்கல்ல, பிடிச்சு வச்சு தான் கொண்டீங்க, அது வேற. சட்டம் அதுதான் சொல்லுதா? சட்டம் என்ன சொல்லுது? அரெஸ்ட் பண்ணி அவனை கைது பண்ணி தண்டனை கொடுத்துடணும், அதுதான் சட்டம். உங்களுக்கு காவல்துறை அதிகாரியை கொன்னா நீங்க என்கவுண்டர் பண்ணுவீங்க, மற்றவங்க யாருக்கு கொன்னாலும் கேஸை போட்டுட்டு ரிலீஸ் பண்ணி விடுவீங்க. இதுதான் போலீஸோட வேலையா? சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு தானே?
சார் நேற்று.
என்கவுண்டர் தப்பு, என்கவுண்டர் பண்ணது தப்புன்னு சொல்றேன். ஆனா கொலை செய்தது பா அது கொடுமையான கொலை, அது அதான் வன்மையா கண்டிக்கிறோம். அதுல எந்த மாட்டுக்கிறது? கொலை செய்தா கண்டிக்கக்கூடியது, அதுல எந்த யாரு கொலை செய்தாலும் கண்டிக்கக்கூடியது. என்கவுண்டர் பண்ணதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? உங்க காவல்துறைய எந்த அதிகாரியும் கொன்னா உடனே என்கவுண்டர் பண்ணலாம், அதுக்கு மட்டும் சட்டம் உங்களுக்கு இடம் கொடுக்குது. கொடூரமா ரோட்ல பல கொலைகள் நடந்திருக்கு, அவங்களாம் என்கவுண்டர் பண்ணல. இதெல்லாம் வந்து இதெல்லாம் பெரிய நீதித்துறைக்கு கேடு, அவமானம். இதே சுயமோட்டமா எத்தனை நீதிமன்றம் வந்து வழக்கு எடுக்கிறாங்க, எடுத்து அதை வந்து நடத்துறீங்க. ஏன் அந்த என்கவுண்டர் பண்ண சுயமோட்டம் எடுத்து எந்த அடிப்படையில் நீ சுட்டன்னு சொல்லி கா நீதித்துறை வந்து எடு வழக்கை எடுக்கல? எல்லாருமே உன்சா செத்தவனுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்களே தவிர அந்த உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு காவல்துறைகள் தயங்குது. இதுதான் உண்மை.